ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி. துலாம் ராசியின் முரட்டு குணங்கள். துலாம் ராசிக்காரர்கள் உயர் பதவியை அடையும் திறன் கொண்டவர்கள். வாழ்க்கை சக்கரம் மேலே சுழன்றாலும் கீழே சுழன்றாலும் அதன் போக்கை அனுபவித்து வாழ்பவர். எவ்வளவு பெரிய காரியத்தையும் எளிதாக செய்து முடித்து அசத்துபவர். சுக்கிரதசை நடக்கும்போது பெரிய சாதனையையும் செய்யும் வாய்ப்புண்டு. இதில் துலாம் ராசிக்காரர்களின் முரட்டு குணங்களும் வாழ்க்கையும். இதில் தோற்றம். கைகள் நீண்டு பறந்து காணப்படும். இவர்களது கைவிரல்கள் மிருதுவாக இருக்கும். தலையில் மச்சம் இருக்கலாம். சொத்து. வியாபாரத்தில் இவர்களுக்கு அதிக லாபம் கிட்டும். இவர்களது குணநலத்தின் காரணமாக எந்த காரியத்தை செய்தாலும் அதில் இவர்களுக்கு அதிக லாபம் விரைவிலேயே கிடைக்கும். இவர்களது பணவரவு நன்றாக இருக்கும். வேலை. துலாம் ராசிக்காரர்கள் எந்த பணியில் இருந்தாலும் அங்கு சிறப்பான பதவியில் இருப்பர். இவர்களது ஜாதகப்படியே இவர்களது சிறப்புத்தன்மை வெளிப்படும். வழக்கறிஞர், இசைக்கலைஞர், நடிப்புத்துறையில் பெயர் பெற வாய்ப்புள்ளது. ஐந்திலிருந்து இருபது வயது வரை இவர்களது வாழ்க்கை இன்பமாக இருக்கும். இருபத்தொன்று முதல் முப்பது வயது வரை பல துன்பங்கள் ஏற்படும். அதில் எச்சரிக்கையாக இருந்தால் அதற்கு மேல் வாழ்க்கை முழுவதும் கோடிகளில் பணம் புரளும். காதல் விவகாரம். யாரும் எதிர்கொள்ளாத புதிய அனுபவங்களையும் நிகழ்ச்சிகளையும் எதிர்கொள்வர். இவர்களுக்கு மற்றவர்களை எளிதில் கவரும் ஆற்றல் உள்ளதால் காதல் இவர்களுக்கு கைவந்த கலை. ஆனாலும் இவர்கள் காதல் திருமணம் செய்து கொள்வது உகந்ததல்ல. காதல் திருமணம் பெரும்பாலும் தோல்வியிலேயே முடிய வாய்ப்புள்ளது. துலாம் ராசிக்காரர்களுக்கு காதல் உணர்வு அதிகமாக இருக்கும். பெண்ணாக இருந்தால் சிறந்த காதலியாக இருப்பார். காதலிக்காமல் வீட்டில் பார்த்த வரன்களையே விரும்பி மணப்பது நல்லது. விருச்சிக ராசிக்காரர்களுடன் துலாம் ராசிக்காரர் காதல் கொண்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். விருப்பங்கள். துலாம் ராசிக்காரர்கள் வாகனம் ஓட்ட விரும்புவார். காடுகளுக்கு செல்வது, கடிதம் எழுதுவது, விளையாட்டு ஆகியவை பிடிக்கும். பிசினஸ். துலாம் ராசிக்காரர்கள் சிறந்த வியாபாரியாக இருப்பார். இரும்பு, தங்கம் போன்ற வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கும். துணி தொடர்பான வியாபாரம் சிறப்பாக இருக்கும். குணம். எல்லோரையும் சந்தோஷமாக வைத்திருப்பார். பணம் சம்பாதிப்பதில் குறியாக இருப்பார். எல்லோரையும் மதித்து அவர்களது உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிப்பார். ஆசைக்கும் யதார்த்தத்துக்கும் இடையே இடையே உள்ள இடைவெளியை அறிந்து வைத்திருப்பார். மற்றவர்களுடன் எளிதாக பழகுவார். எல்லோரையும் எளிதில் புரிந்து கொள்வார். மற்றவர்கள் நினைப்பதை கண்டுபிடித்து விடுவார். கெட்டதையும் நல்லதையும் தரம் பிரித்து அறிந்து கொள்வார். தெய்வ பக்தி நிறைந்தவர். அதிர்ஷ்டக்கல். துலாம் ராசிக்காரர்களுக்கு நீலம் அதிர்ஷ்ட நிறமாகும். நீல நிற பொருளை உடன் வைத்திருப்பது நல்லது. நட்பு. மிதுனம், கன்னி, மகரம், கும்பராசிக்காரர்களுடன் நட்பு கொள்ளலாம். மேசராசிக்காரர்களுடன் விரோதம் ஏற்படும். கடகம் மற்றும் சிம்மராசிக்காரர்கள் ஒத்து வராது. துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்களுடன் நட்பு வைக்கலாம். இல்லற வாழ்க்கை. தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மனைவியின் பேச்சை கேட்டு நடப்பது உத்தமம். கனவு அதிகம் வரும். ஒரு குழந்தை பெற வாய்ப்புண்டு. துணைவியின் ஆலோசனையை கேட்டால் நலம். இரண்டு கல்யாணம் செய்யும் வாய்ப்பும் உள்ளது. அதனால் எச்சரிக்கை தேவை. இவர்களுக்கு காதல் தோல்வி ஏற்படும். அதிர்ஷ்டக்கல். வைரம் இவர்களுக்கு அதிர்ஷ்டக்கல் ஆகும். வெள்ளியில் வைரத்தை பதித்து வியாழக்கிழமையில் அணியலாம். கல்வி.
துலாம் ராசிக்காரர்கள் இலக்கியம், சங்கீதம், இயக்கம், தயாரிப்பு, வழக்கறிஞர், மருத்துவம் உள்ளிட்ட படிப்புகளில் சேரலாம். வீடு, குடும்பம். துலாம் ராசிக்காரர்களின் தந்தைக்கு உடல்நிலை சரியிருக்காது, அதனால் எச்சரிக்கை தேவை. இவரது குழந்தைக்கும் பெரிய வியாதி ஏற்படும், அதனாலும் எச்சரிக்கை தேவை. எச்சரிக்கையாக இருந்து எதையும் சரி செய்து விடலாம். இவரது குடும்ப வாழ்க்கை கடினமாக இருக்கும். சகோதர சகோதரிகளுடன் சுமூகமான உறவு இருக்காது. அதனால் எப்பொழுதும் கடவுள் நம்பிக்கையோடு ஒற்றுமையாக இருக்கவும். அதிர்ஷ்ட எண் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறு அதிர்ஷ்ட எண்ணாகும். இதன் கூட்டு எண்களும் அதிர்ஷ்டமாகும். இது தவிர நான்கு, ஐந்து, எட்டு எண்களும் சுபம். ஒன்று, இரண்டு ஆகியவை அசுபம். பலவீனம். மற்றவர்கள் சொல்வதை கேட்டு நடப்பர். சுயமாக சிந்திக்க தெரியாது. இதனால் உடன் இருப்பவர்களை நம்பி ஏமாறும் நிலை ஏற்படும். அழகை கண்டு ஏமாறும் வாய்ப்பு உண்டு. பல ஆசைகளை வைத்துக் கொண்டிருப்பவர். எந்த ஒரு காரியத்தையும் சுயமாக செய்து கொள்ள முடியாதவர்களாக இருப்பார். உடல் ஆரோக்கியம். நல்ல உடல்நலத்தோடு இருப்பார்கள். ஆனால் சுக்கிரன் மற்றும் மற்ற கிரகங்களின் இடங்களை பொறுத்து இவர்களின் உடல்நிலை அமையும். கண், சிறுநீரகம், வாய் போன்றவற்றில் நோய் ஏற்படும். அதிர்ஷ்ட நாள். இவர்களுக்கு சுக்கிரனின் பார்வை இருப்பதால் வியாழக்கிழமை இவர்களுக்கு அதிர்ஷ்ட தினமாகும். அது மட்டுமல்லாமல் பன்னிரண்டு ராசிகளிலேயே துலாமே சிறந்தது. ஏன், எப்படி, என்ன காரணம்? இந்த ராசிகளிலேயே இவற்றின் முதன்மையானது, மிக சிறப்பானது துலாம் ராசி. துலாமின் அதிபதி சுக்கிர பகவான். துலாம் அவரின் மூலத்திரிகோணஸ்தானம். இந்த உலகத்தின் சுகங்கள், சௌகரியங்கள், ஆடம்பரங்கள், மிக மென்மையான விஷயங்கள் அனைத்தையும் பட்டியலிடுங்கள். ஆம், உதாரணமாக காதல், காமம், மனைவி, கணவன், நல்ல இல்லறம், நல்ல வாழ்க்கை, ஆடம்பர வீடு, கார், உயர்தரமான ஆடை ஆபரணங்கள், நல்ல உயர்தர உணவு, ரத்தினங்கள், கேளிக்கைகள், வெளிநாடு, வெளிநாட்டு பயணம், நீதி, நேர்மை, நாணயம், கண்ணியம், கடற்பயணம், கப்பல், கருவூலம், வங்கி, இயல், இசை, நாடகம், நடிப்பு, சினிமா, ஆடல், பாடல், அழகு, அழகு பொருட்கள், ஆண் பெண் சுகம், சயன படுக்கை இன்பம் என்று இந்த ராசிக்கு மட்டும் பட்டியல் தரமாக நீள்கிறது. இவை அனைத்திற்கும் காரணம் சுக்கிர பகவானே. இப்பொழுது புரிந்திருக்குமே ஏன் துலாம் ராசி மிக சிறப்பானது என்று. ஒருவர் வாழ்க்கையில் இந்த சுகங்களை, சௌகரியங்களை அடைய வேண்டுமென்றால் சுக்கிர பகவானின் ஆசி இல்லாமல் நடக்காது. அந்த சுக்கிர பகவானின் முழு ஆசையையும் பெற்றதுதான் துலாம் லக்னம். ரிஷபம் கூட தான் சுக்கிர பகவானின் லக்கணம். ஏன் அதற்கு இந்த பெருமை இல்லை? காரணம், ரிஷபம் கேந்திரிய ஆதிபத்தியம் பெறவில்லை. அங்கு சுக்கிர பகவான் மூலத்திரிகோணம் அடையவில்லை. மேலும் ரிஷபத்துக்கு சனி பகவான் பாதகாபதி ஆகிறார். ஆகையால் துலா லக்கணமே சிறப்பு. பனிரெண்டு லக்கண ராசிகளில் துலாம் ராசியே சிறந்தது என்று சொல்வதற்கு மிக முக்கிய காரணம் கர்ம ஆயுள்காரனாகிய சனி பகவான் இங்கு உச்சமடைகிறார். மேலும் சனி பகவான் சதுர்த்த கேந்திரமான நான்காம் இடத்திற்கும் லட்சுமி ஸ்தானமான திரிகோணங்களில் ஒன்றான ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியாக வந்து துலாம் லக்கணத்திற்கு பரிபூர்ண யோகக்காரனாகிறார் சனி பகவான். இது மிக மிக சிறப்பான ஒன்றாகும். வேறு எந்த லக்கண ராசிகளும் இந்த சிறப்பை பெறவில்லை. துலாம் லக்கணத்திற்கு சனி பகவான் தன் பரிபூர்ண ஆசியை வழங்கி எல்லா நன்மைகளையும் செய்வார். சனி பகவானின் பூர்ண ஆயுளை இவர்கள் பெறுவதால் துலாம் லக்கணத்தாருக்கு தீர்க்காயுள் உண்டு. துலாம் லக்கணத்தாரை அவர்கள் எந்த ராசிகளில் பிறந்திருந்தாலும் ஏழை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற கோச்சார நிலைகள் எந்த கெடுதலையும் செய்யாது.
சனி பகவானை பார்த்து அச்சமடைய தேவையில்லாத ஒரே லக்கணம் துலா லக்கணமாகும். ஒரு நல்ல மருத்துவராக, பொறியியலாக, கணக்காளராக, வழக்கறிஞராக, அரசியல்வாதியாக, சினிமா நடிகராக, ஏன் நல்ல ஜோதிடராக இருக்கலாம். ஆனால் அவர்கள் மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெற கைராசிக்காரர் என்ற நிலையை அடைய வேண்டுமென்றால் சனி பகவானின் அருள் வேண்டும். துலாம் ராசிக்காரருக்கு அந்த அருள் பரிபூர்ணமாக உண்டு. அந்த பாக்கியம் பெற்றவர்கள் துலாம் ராசி. மேலும் துலாம் ராசிக்காரர்கள் புத பகவானும் ராகு பகவானும் லக்கண சுபர்கள். இது கரும்பு திங்க கூலி போன்ற நிலை. சுக்கிர பகவானின் தசா என்பது சுக்கிர பகவானின் தசா இருபது வருடங்கள், சனி பகவான் பத்தொன்பது வருடங்கள், ராகு பகவான் பதினெட்டு வருடங்கள், புதன் பகவான் பதினேழு வருடங்கள். இது போன்ற லக்கண லக்கண சுபர்களில் நீண்ட வருட தசைகள் துலாம் ராசிக்கு மட்டுமே அமைவதுண்டு அமையும். துலாம் ராசிக்காரர் தங்கள் வாழ்நாளில் பெரும்பகுதியை லக்கண சுபர்களின் தசைகளிலேயே கழிப்பர். இந்த சிறப்பு வேறு யாருக்குமே இல்லை. மகரம், கும்பம், மிதுனம், கன்னி லக்கணத்தாருக்கும் இது பொதுவானாலும் துலாமிற்கு தனி சிறப்பு. பஞ்சமகா புருஷ யோகங்களில் ஒன்றான மலவிய யோகத்தை அளிப்பதும் சுக்கிர பகவானே. இப்பொழுது சொல்லுங்கள், துலாம் ராசியே சிறந்தது என்ற நம் பார்வை. ஒரு சராசரி மனிதனுக்கு இந்த சுக சௌகாரியங்கள் முக்கியமா, இல்லை நாடாளும் ஆசை முக்கியமா? மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்று அரசியல்வாதியாகி பின் தலைவராகி பெரும் பேரும் புகழுடன் நாட்டை ஆண்டவர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா. அவர்கள் இருவரும் கடக லக்கணத்தில் பிறக்கவில்லை. ஆகையால் நாடாளுவதற்கு கடக லக்கணத்தில் தான் பிறக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. எந்த லக்கணத்திலும் பிறந்து பின் உழைப்பால், முயற்சியால், தெய்வ பக்தியால் நாடாளும் யோகத்தை அடையலாம். ஆனால் இவ்வுலக சுக சௌகரியங்களை ஒரு மனிதன் சுகிக்க வேண்டுமானால் அவருக்கு சுக்கிர சனி பகவானின் அருளாசி இருந்தே ஆக வேண்டும். துலாம் லக்கணத்தாருக்கு அது பரிபூர்ணமாக உண்டு. தங்களின் பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் அந்த பாக்கியத்தை துலாம் ராசிக்காரர்கள் கிடைக்கப் பெறுவார்கள். சுக்கிர பகவானின் ஆசையை வேண்டுவோர் வெள்ளிக்கிழமைகளில் அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று தாயாரை வணங்கி வரவும். பாடல் பெற்ற தலமாக இருந்தால் இன்னமும் சிறப்பு. வருடத்துக்கு ஒரு முறை ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாயகி சமேதர ரங்கநாதரை தரிசித்து வந்தால் சுக்கிர பகவானின் பரிபூர்ண அருள் நமக்கு எப்பொழுதும் கிடைக்கும். எனவே லக்கண ராசிகளில் மிக சிறந்ததும் மிக சிறந்தது துலாமே.